இந்த ஃபெடரல் எலெக்ஷனுக்கு பிறகு Canada real estate மார்க்கெட் எப்படி இருக்க போகின்றது? GST tax credit first time home பயர்ஸுக்கா, இல்லை வீடுகளை விற்க முடியாமல் தவிக்கும் பில்டர்ஸுக்கா?
GST, the federal sales tax, off of all homes under $1.3 million.
அதிகரித்து வரும் பேங்கினால் பறிபோகும் வீடுகள். இது நடந்தால் மட்டும்தான் bank ஆஃப் Canada இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. புது வீடுகளை விற்பதற்காக மக்களை ஏமாற்றும் ஒரு சில real estate agents. Face 1 $1.1 million விற்கப்பட்டது. ஃபேஸ் 2 $800ஆக குறைக்கப்பட்டுள்ளது. ஆனால் ஃபேஸ் 1இல் வாங்கின மக்களின் நிலைமைதான் என்ன? எப்பொழுதுமே ஒரு டாக்குமெண்ட்ல நீங்கள் கையெழுத்து வைக்கும் பொழுது ஒன்றுக்கு 100 தடவை யோசிச்சு தான் கையெழுத்து வைக்க வேண்டும். இப்போவே landlord Tenant போர்டில் பெண்டிங்கில் இருக்கிற கேசஸ் வந்து ஓவர் 100,000. இன்னுமே இது அதிகரிக்கும்.
So if we are in court, you don't have to pay.
Mortgage என்பது ஒரு real estate லோன் அல்ல, வாழ்நாள் முழுவதும் அடிமை போல வேலை செய்ய வைக்கும் ஒரு நுட்பம். வணக்கம், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க?
We will build our way out of the housing crisis.
A great life in a beautiful home on a safe street.
We want to build homes that you can actually afford.
இதை கேட்கத்தான் சந்தோஷமா இருக்கும், இதை வாங்க முடியாது. ஜிடிஏல $1 மில்லியன் ஹவுஸை தான் அஃபோர்டபுள் ஹவுஸ் ப்ரைஸ் என்று சொல்கிறாங்க. இந்த ஃபெடரல் எலெக்ஷனில் அரசியல் கட்சிகள் ஃபர்ஸ்ட் டைம் home பயஸுக்கான உருவாக்கப்பட்ட ப்ரோக்ராமாக பார்ப்போம்.
GST, the federal sales tax, off of all homes under $1.3 million.
We'll eliminate the GST for first-time home buyers on all new and substantially renovated homes under $1 million.
இது நியூ பில்டுக்கு மட்டும்தான் உங்களுக்கு ஜிஎஸ்டி டேக்ஸ் ரீபேட் கிடைக்கும். அதாவது லிபரல் ஆட்சிக்கு வந்தால் அப் டு $1 மில்லியன் மட்டும் ஃபர்ஸ்ட் டைம் home பயர்ஸ் புது வீடுகளை வாங்கினால் உங்களுக்கு ஜிஎஸ்டி டேக்ஸ் பிரேக் கிடைக்கும். இதே கன்சர்வேட்டிவ் பார்ட்டி ஆட்சிக்கு வந்தால் அப் டு $1.3 மில்லியன் மட்டும் வீடுகளை பர்ச்சேஸ் பண்ணலாம். இதில் ஃபர்ஸ்ட் டைம் home பயர்ஸாக இருக்க தேவையில்லை, யார் வேண்டுமென்றாலும் இந்த வீடுகளை வாங்கினால் இவர்களுக்கு இந்த ரீபேட் கிடைக்கும். 1 மில்லியனாக இருக்கட்டும், $1.3 மில்லியன் இருக்கட்டும், எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் ஃபர்ஸ்ட் டைம் home பயர்ஸால் இந்த வீடுகளை வாங்க முடியாது. இது முழுக்க முழுக்க பில்டர்ஸுக்காக உருவாக்கப்பட்ட ப்ரோக்ராமாக தான் இருக்கின்றது. இன்றைக்கு பில்டர்ஸால் இந்த வீடுகளை கட்டி விற்க முடியவில்லை. ஒரு ஃபர்ஸ்ட் டைம் home பயர்ஸ் வந்து $1 மில்லியன் ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்குறதா இருந்தால் குறைஞ்சது $300,000 ஒரு டவுன் பேமெண்ட் இருக்க வேணும். இருந்தாலும் அப் டு 300,000 இயர்லி இன்கம் இருந்தால் மட்டும்தான் இந்த வீடுகளுக்கு குவாலிஃபை ஆகலாம். இப்போ இதில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் home பையர்ஸுக்கு 10% இல்லாட்டி 5% டவுன் போடுற ரெண்டு ப்ரோக்ராம் இருந்தாலும் மாத கட்டு காசு அதிகமாக தான் இருக்க போகின்றது. ஸோ இது முழுக்க முழுக்க ஃபர்ஸ்ட் டைம் home பையர்ஸுக்கு உருவாக்கப்பட்ட ப்ரோக்ராமே இல்லை. கவர்மெண்ட் இதில் பில்டர்ஸுக்கு வீடுகளை விற்கிறதுக்கான ஒரு அட்வான்டேஜ் எடுக்கிற ஒரு ப்ரோக்ராமாக தான் பார்க்கக்கூடியதாக இது இருக்குது. இதே நீங்கள் ஒரு mortgage ஏஜெண்ட்டை ஒரு ஃபர்ஸ்ட் டைம் home பையராக போவீங்களா இருந்தால் ஒரு $1 மில்லியன் ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சிம்பிளாக க்ளோஸ் பண்ணி தருவாங்க 10% டவுனில். ஸோ $1 மில்லியன் நீங்கள் 100,000 டவுன் போட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு மாதம் 900,000க்கு தான் mortgage. அதுலேயும் ஒரு brand new first time home பையராக நீங்கள் இருக்கும் பொழுது அப் டு உங்களுக்கு $50,000 வந்து கவர்மெண்ட் ரீபேட் தந்தாலும் 850,000க்கு உங்களுக்கு மந்த்லி mortgage பேமெண்ட் இருக்க போகிறது. குறைஞ்சது மினிமமாக இந்தியன் ரேட்டும்படி பார்க்கும் பொழுது வட்டியும் முதலுமா அப் டு நீங்கள் மாதம் $5,000 நீங்கள் பே பண்ண போகிறீங்க. நாளைக்கு இந்த எலெக்ஷன் முடிஞ்ச கையோட Canada வுக்கு பெரிய ஒரு பொருளாதார சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வருடம்தான் வரணும்னு இல்லை, அடுத்த வருடம் கூட வரலாம். வேலைகளை இழப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வேலைகளை இழப்பீங்களா இருந்தால் இந்த அன்எம்ப்ளாய்மெண்ட் வந்து இந்த மோர்கேஜை வந்து பே பண்ண முடியாது என்று சொன்னால் சரியான ஒரு ஹையான mortgage பேமெண்ட். மொத்தத்தில் ஃபர்ஸ்ட் டைம் home பயர்ஸை யூஸ் பண்ணி புது வீடுகள், நியூ பில்ட் ஹோம்ஸை விற்க வைக்கும் ஒரு வியாபாரம் தான் இது. கடைசியில் இந்த வீடுகள் bank கையில் தான் போய் சேரும். அது மட்டும் இல்லை, நீங்கள் போட்ட டவுன் பேமெண்ட் கூட உங்களுக்கு வந்து சேராது. Canada வில் பேங்கிங் சிஸ்டமும் ஒரு இஷ்யூ இருக்குது. 5 வருஷத்துக்கு முதல்ல நீங்கள் வீடுகளை வாங்கியிருப்பீங்களா இருந்தால் 1 பாயிண்ட் இல்லாட்டி 2%ல் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பீங்க. 5 வருஷத்துக்கு பிறகு இப்போ ரினியூவல் செய்யும் பொழுது உங்களுக்கு மினிமம் 4%ல் வந்து ரினியூவல் செய்யக்கூடியதாக இருக்குது. அப்போ $2,000 உங்களுக்கு மந்த்லி பேமெண்ட்டாக இருந்தது, இப்போ $4,000 மந்த்லி பேமெண்ட்டாக போகின்றது. இதைத்தான் நாங்கள் mortgage என்பது வந்து ஒரு real estate லோன் அல்ல, வாழ்நாள் முழுவதும் அடிமை போல வேலை செய்ய வைக்கும் ஒரு நுட்பம்.
கையெழுத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் சாகும் வரை உறுதி. உங்களோட வாழ்க்கையில் கடைசி நாட்கள் மட்டும் இது இருக்கும். 50,000 GST tax credit program எல்லாமே அரசாங்கமும் பேங்கிங் சிஸ்டமும் சேர்ந்து விளையாடுற ஒரு விளையாட்டு. இந்த விளையாட்டில் கடைசியில் மாட்டுப்படுறது சாதாரண பொது மக்கள் தான். கஷ்டப்பட்டு உழைச்ச காசில் அரசாங்கத்துக்கு வரிகளையும் கட்டி அதில் பணங்களை சேமித்து ஒரு டவுன் பேமெண்ட்டை வச்சு ஒரு வீட்டை வாங்குறாங்க. இந்த வீட்டை வாங்கி உண்மையிலேயே ஒரு அஃபோர்டபுள் ஒரு குடும்பத்துக்கு, ஒரு மக்களுக்கு ஒரு அரசாங்கம் ஒரு நன்மையை செய்கிறதா இருந்தால் ஒரு வீட்டை 30 வருடமாக இருக்கட்டும், 40 வருட மோகேஜாக இருந்தாலும் ஒரே பேமெண்ட் ஒரே இன்ட்ரெஸ்டாக இருந்தால் மட்டும்தான் இந்த மக்களால் பே பண்ண முடியும். ஆனால் இங்கே அரசாங்கமும் பேங்கிங் சிஸ்டமும் என்ன செய்யுதுன்னு சொன்னால் ஒவ்வொரு 5 வருஷமுமே இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஏற்றி இறக்குறாங்க, ஏறி இறங்குது. அப்போ மக்களுக்கு பேமெண்ட்டுமே கூடும் குறையும். ஸோ இது ஒரு சூதாட்டம், மக்களை வைத்து ஆடும் ஒரு சூதாட்டம். இந்த சூதாட்டத்தில் வின் பண்ணுறது வந்து இந்த பேங்கிங் சிஸ்டம் தான். இதைத்தான் mortgage வந்து ஒரு real estate லோன் அல்லன்னு நான் சொல்கிறேன். இதற்கு நடுவில் கசினோவில் வேலை செய்கிற இந்த டீலர்ஸ் தான் இந்த mortgage ஏஜென்ட். ரினியூவலாக இருக்கட்டும், ரீஃபைனான்சிங்காக இருக்கட்டும், அதாவது நீங்கள் வெளியில் போகவே முடியாது, நீங்கள் விளையாடி கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு ஈஸ்ட் எண்டில் மெல்ப்ரூக் கம்யூனிட்டியில் ஃபேஸ் 1 1.1 மில்லியன் டாலர்ஸுக்கு விற்கப்பட்டு சோல்ட் அவுட். இதில் ஃபேஸ் 2வை ஓப்பன் பண்ணி 1.2 மில்லியனுக்கு விற்க பார்த்துருக்குறாங்க. விற்க முடியாமல் 800,000க்கு ப்ரைஸை குறைச்சிருக்கிறாங்க. குறைச்சுமே யாருமே இந்த வீடுகளை வாங்காமல் இன்றைக்கு இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பாதியிலே நிறுத்தப்பட்டு உள்ளது. இப்போ இருக்கிற கேள்வி என்னன்னு சொன்னால் 1.1 மில்லியன் கொடுத்து வாங்கின மக்களின் நிலைமை தான் என்ன? அவங்க இந்த ப்ரைஸை குறைச்சி கேட்குறாங்க இந்த $800,000க்கு. ஆனால் நீங்கள் ஒரு தடவை இல்லை, 100 தடவை எப்பயாவது எங்கேயாவது ஒரு டாக்குமெண்ட்டில் கையெழுத்து வைக்கும் பொழுது யோசித்து தான் வைக்க வேண்டும். ஒருக்கா நீங்கள் கையெழுத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் வச்சது தான். இது கடைசியில் எப்படி போய் முடியுதுன்னு சொன்னால், ஒரே வீட்டை, ஒரே பரப்பளவான வீட்டை வந்து முதல்ல வாங்கினவங்க 1.1க்கு வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வாங்க போகிறவங்க 800,000க்கு வாங்க போகிறாங்க. இதுதான் இப்போ இருக்கிற நிலவரம். இது இன்னுமே விலைகள் குறைவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. ஆனால் இப்போ இருக்கிற நிலவரத்தின்படி பார்க்கும் பொழுது மெட்டீரியல் கோஸ்ட் வந்து இந்த டெரஃப்னால இன்னுமே அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. புது வீடுகளின் விற்பனை குறைவடைந்துள்ளது. புது வீடுகள் 32,000 வீடுகள் தான் விற்கப்பட்டுள்ளது. builders இப்போ பில்ட் பண்ணுறாங்க இல்லை, மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் இல்லை, லேபர் காஸ்ட்டும் அதிகமாக இருக்கிறதால இப்போ இன்றைக்கு டெரஃப்னால இன்னுமே மெட்டீரியலோட விலைகள் இன்னுமே அதிகரிக்கும். ஸோ இந்த வீடுகளை விற்க முடியாது. ஸோ எப்படி இந்த வீடுகளை இப்போ விற்கிறாங்கன்னு சொன்னால், இப்போ ஒரு real estate ஏஜென்ட்டுக்களான ஒரு புது பில் வீடை நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொன்னால் பிளாட்டினம் ஆக்சஸ் இல்லாட்டி எப்படின்னு சொல்லிட்டு போகலாம், ஒரு $30,000 மட்டும் சலுகை இருக்குன்னு வைப்போம். இதே நீங்கள் நேரடியாக builder கிட்ட போவீங்களா இருந்தால் 30,000 மட்டும் இல்லை, 40,000, அதை விட ஒரு 10,000 அதிகமான சலுகைகள் கிடைக்கும். எப்படின்னு சொன்னால் இந்த ரியல் எஸ்டேட்டுக்களால் வர 30,000மும் அவருக்கு கொடுக்கப்படுற அந்த 10,000 கமிஷனையும் சேர்த்து உங்களுக்கு நேரடியாகவே அதிகமாக தருவாங்க. ஸோ நீங்கள் பயப்படாமல் நேராக builder கிட்ட போய் வந்து நெகோசியேஷன் செய்கிற காலம்தான் இது. இல்லாட்டி எனக்கு பிடிக்கலைன்னு நீங்கள் வெளியில் வாங்க, 100% ஒரு builder உங்களை திருப்பி கூப்பிட்றதுக்கான காலம்தான் இது. கோல் மேலே கோல் போட்டு இந்த வீடை ஏதாவது ஒரு எக்ஸ்ட்ராஸை தந்து இந்த வீட்டை உங்களுக்கு விற்க பார்ப்பாங்க. இன்னும் ஒரு வழியில் இந்த வீடுகளை விற்கிறாங்க எப்படின்னு சொன்னால், எங்கள்கிட்ட நீங்கள் இந்த வீடுகளை வாங்கினால் 25% mortgage அமர்டைசேஷனில் முதல் 3 வருடமுமே நீங்கள் இப்போ இருக்கிற கரண்டாக இருக்கிற 4.5, 5% இன்ட்ரெஸ்ட் ரேட் பே பண்ண தேவையில்லை. வெறும் 2% தான் முதல் 3 வருஷத்துக்கு இயர்லி பே பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, முதல் 3 வருஷமுமே 2% தான் பே பண்ண போகிறோம், மந்த்லி இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் குறைவாக இருக்குது, மந்த்லி பேமெண்ட்டுமே குறைவாக உள்ளது. ஸோ உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்னு தான் நீங்கள் நினைப்பீங்க. இது அப்படி அல்ல. நீங்கள் சேவ் பண்ணுற ஒவ்வொரு காசுமே உங்களோட வீட்டோட விலையில் வந்து ஆட் பண்ணப்படும். இதை இன்னொரு முறையில் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த பில்டர்ஸ் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், bank குக்கு முதல்லே இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை டிஃப்ரென்ஸை வந்து பே பண்ணிடுவாங்க. பே பண்ணிவிட்டு உங்களோட வீட்டோட ப்ரைஸில் வந்து இதை ஆட் பண்ணுவாங்க. உங்களுக்கு அது தெரியாது. Let's say உண்மையிலே இந்த வீட்டோட விலை வந்து $800,000 சொன்னால் இந்த வீட்டை உங்களுக்கு $830,000 தான் விற்பாங்க. இந்த டிஃப்ரென்ஸை பின்னுக்கு ஆட் பண்ணும் பொழுது உங்களுக்கு தெரியாது. இதோட சேர்த்து ஒரு சில பெனிஃபிட், சலுகைகள், அப்கிரேட் எல்லாம் தரும் பொழுது உங்களுக்கு இது வெளியில தெரியவே வராது. கூட்டி கழிச்சு பார்த்தா இன்ட்ரெஸ்ட் ரேட்லேருந்து முதல்ல இருந்து உங்களோட அப்கிரேடிங்கில் இருக்கிற எல்லாமே நீங்கள் தான் பே பண்ண போகிறீங்க. ஒரு காசுமே உங்களுக்கு இலவசமாக தரப்பட மாட்டாது. இந்த மாதிரி பில்டர்ஸை நீங்கள் கால் பண்ணும் பொழுது உங்களுக்கு ப்ரைஸ் பிளானை சொல்லவே மாட்டாங்க. நேராக வாங்க பேசுவோம் என்று. அதுவும் எங்களுக்குள்ளால வாங்கினா மட்டும்தான் இந்த சலுகைகள் வழங்கப்படும். இதுதான் கேட்ச். இன்னும் ஒரு சில builder நீங்கள் ஓக்வில் எடுத்து பாருங்க, இன்றைக்கு முதல் 3 மாதமுமே நீங்கள் mortgage பே பண்ண தேவை இல்லை. அதாவது பில்டரே பே பண்ணுறாங்களா உங்களுக்கு முதல் 3 மாதம் மோர்கேஜை.
யாராவது உங்களுக்கு 3 மாதம் mortgage பே பண்ணுவாங்களா? திங்க் பண்ணி பாருங்கள். உங்களோட ப்ரைஸில் ஆட் பண்ணப்பட்டிருக்கும் அந்த 3 மாதம் mortgage பேமெண்ட்டுமே. இப்போ கடைசியாக bank ஆஃப் Canada இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கவே இல்லை. இனிமேல் இப்படித்தான் இருக்க போகின்றது. அதிகமாக குறைவதற்கான வாய்ப்புகளும் இல்லை. இது கோவிட் காலங்களில் ஏன் என்றதை பார்க்குறதுக்கு முதல்ல ஒவ்வொரு கிழமையும் இப்போ ஒன்டாரியோவில் 1 அல்லது 2 வீடுகள் வந்து பேங்கினால் பறி போகின்றன. இதில் ஒரு சில வீடுகளை பார்ப்போம். கடைசியாக பிராம்டனில் இவங்க இதெல்லாமே 2020-21 விற்கப்பட்ட வீடுகள், அதிக விலை கொடுத்து வாங்கின வீடுகள். இப்போ இந்த ரினியூவல் டைமில் வந்து இவங்களால் இந்த மோகேஜை பே பண்ண முடியாமல் இருக்கின்றது. அப்போ 1% இல்லாட்டி 2%ல் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. இப்போ இந்த வீட்டோட பெறுமதி அதிகமாக இருக்கிறதால இதை க்ளோஸ் பண்ண முடியவில்லை. பேங்க்கோட அப்ரேசல் ரேட்டுமே குறைந்துள்ளது. இப்போ கடைசியாக பிராம்டனில் 5 பெட்ரூம் 5 வாஷ்ரூம் உள்ள வீடு இவங்க 7 தடவை ட்ரை பண்ணி பார்த்துருக்காங்க. கடைசி 2 தடவை வந்து க்ளோசிங்குக்கு வரவழைக்கிட்டு கடைசி நேரத்தில் முறியடிக்கப்பட்டுள்ளது. அதாவது அவங்களால க்ளோஸ் பண்ண முடியல. கடைசியாக பேங்க்கோட கையில் இந்த வீடு போய் உள்ளது. இனி என்ன நடக்கும்ன்றதை பார்ப்போம். அதுக்கு அடுத்த வீடை பாருங்க. ஏஜெக்ஸில் $1.2 மில்லியன் இந்த வீடு விற்கப்பட்டுள்ளது. அதாவது bank க்ளோஸ் மூலமாக இந்த வீட்டோட ஓனருக்கு 355,000 லாஸில் விற்கப்பட்டுள்ளது. டேன்ஃபோர்த்தில் இந்த condo 572,000க்கு லிஸ்ட் பண்ணி 540,000க்கு குறைக்கப்பட்டுள்ளது. இதில் எமர்ஜென்சி என்னென்னு சொன்னால் இந்த மாதம் இதை க்ளோஸ் பண்ணியே ஆக வேண்டும். வெறும் 472 சதுர அடி. இதில் பார்க்கிங் கூட இல்லை. இதில் mortgage ரேட்லேருந்து மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்க்கும் பொழுது குறைஞ்சது உங்களுக்கு ஒரு 3000 3500 டாலராவது மாதம் தேவைப்படும். இதில் ஒரு கப்புள் கூட இந்த கொண்டோவில் வாழ முடியாது. ஸோ பார்க்கிங் இல்லாத இந்த கொண்டோவை விற்க முடியாமல் தடுமாறுறாங்க. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதுக்கு என்ன நடக்குதுண்டு. இன்னும் ஒரு கொண்டோ ஓக்வில்ல, இதுவும் நட்டத்தில் தான் விற்கப்படுகின்றது. போட்ட டவுன் பேமெண்ட் எல்லாத்தையுமே இவர் லூஸ் பண்ணிட்டார். 648,000க்கு லிஸ்ட் பண்ணப்பட்டு கடைசியாக $420,000க்கு குறைக்கப்பட்டுள்ளது. இன்னுமே எந்த ஒரு பயசுமே இல்லை. இது ஒரு அசைன்மெண்ட் சேல். இப்போவே இந்த நிலைமை இப்படி என்றால் நாளைக்கு ஒரு பொருளாதார சிக்கல் வந்தால் இன்னுமே நிலைமை மோசமாகத்தான் இருக்கும். bank ஆஃப் Canada எதற்காக இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கவில்லை என்று சொன்னால் கனடியன் டாலரை வந்து வீக்காக்கி விட்டுரும். ஸோ பொருளாதார சிக்கல் வரும் பொழுது டாலர் பெரிய அளவில் குறையாது.
எப்போ இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறையும் என்று சொன்னால், நாளைக்கு அநேகமான மக்கள் வேலை இழப்பு, அதாவது லே ஆஃப் அதிகமானால் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு 2.75 பெஞ்ச் மார்க்கில் இருக்கிற இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட் இப்போ நீங்கள் ரினியூவல் என்று பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒரு 4.31 வேரியபிள் ரேட்டில், இதே நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுவீங்களா இருந்தால் 5%. இப்போ யாருமே இப்போ ஃபிக்ஸ் பண்ண போகிறது இல்லை. ஸோ இதில் இன்ஃப்ளேஷனுமே அதிகரித்ததால் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்கிறதுக்கு bank ஆஃப் Canada கொஞ்சம் தயங்குறாங்க.
They decided to go to court.
When I asked for my rent, he said, you know, we are in court. So if we are in court, you don't have to pay.
Latchmanran says he's currently owed $25,000 in back rent.
Rental market இன்றைக்கு இப்படித்தான் உள்ளது.
Are just a massive tactics that these tenants are using because the times are tough. They're now resulting into abusing the system.
Landlord and then Tenant போர்டில் வந்து ஓவர் 100,000 கேசஸ் வந்து இன்னுமே பெண்டிங்கில் உள்ளது. இங்கே இவர் 4 வருடமாக எவிக்ட் பண்ண ட்ரை பண்ணியுள்ளார். அதில் 3 எவிக்ஷன் கிடைத்துமே இவங்க வீட்டை விட்டு வெளியில் போகவே இல்லை. கவர்மெண்ட் $5,000 $6,000 பே பண்ணுங்கன்னு சொல்லியுமே இவங்க பே பண்ணவில்லை. இவங்களுக்கு இங்கத்தியான் சிஸ்டம் நல்லாவே தெரியும். இதில் வந்து ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இதுக்கு தானே லீகல் சர்வீஸ் இருக்குது, அவங்கள வச்சு நீங்கள் எவிக்ட் பண்ணுவீங்களா இருந்தால் குயிக்காக எவிக்ட் பண்ணலாம் என்று. அது எல்லாமே போய் நீங்களாக ஃபைட் பண்ணி எவிக்ட் பண்ணாலும் கவர்மெண்ட்டோட, இல்லாட்டி ஒரு லீகல் சர்வீஸை யூஸ் பண்ணினாலும் ரெண்ட்டுக்கு இருக்கிறவங்க அப்பீல் பண்ணுவாங்களா இருந்தால் தொடர்ந்து இந்த கேஸ் 1.5 வருஷம் 2 வருடம் மட்டும் இழுபடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கடைசியில் இந்த Rent இன்கம் உங்களுக்கு திரும்பி வருமானதே ஒரு பெரிய சந்தேகம்தான். கோர்ட் வந்து நாளைக்கு வந்து பே பண்ண சொல்லி ஆர்டரை போட்டாலும் இவங்க பே பண்ணாமல் தான் கடைசியாக எவிக்ட் பண்ணி வெளியில் போகிறாங்க.
There's no reason for someone to stay in someone's unit that long and not be able to make any type of payment arrangements.
இதில் வாழ்கிறது யாருன்னு சொன்னால் இந்த லீகல் சர்வீஸ் செய்கிற கம்பெனிஸ் தான். Tenant தானாகவே எழும்பி வாலண்டியராக போனால் மட்டும்தான் இந்த கேஸை ஈஸியாக வின் பண்ண முடியும். எந்த ஒரு லீகல் சர்வீஸ் இருந்தாலும் அப்பீல் பண்ணி அப்பீல் பண்ணி இந்த கேஸை வந்து இழுத்து கொண்டே போகலாம் 2 வருடங்களுக்கு.
Last year, it scheduled over 105,000 hearings and resolved almost 100,000 cases. It's the most cases it's dealt with in its history.
இந்த எலெக்ஷனில் ஃபெடரல் கவர்மெண்டால் இதுக்கு எந்த ஒரு தீர்வையுமே கொண்டு வர முடியாது. இதுக்கு ஜட்ஜ் தான் முடிவெடுக்க வேணும், இவரை எவிக்ட் பண்ணுறதா எவிக்ட் பண்ணக்கூடாதாண்டு. இப்போ இருக்கிற பிரச்சனை என்னன்னு சொன்னால், நாளைக்கு ஒரு பொருளாதார சிக்கல் வந்து அநேகமான மக்கள் வேலைகளை இழப்பாங்களா இருந்தால் இந்த மாதிரி கேஸுகள் இன்னுமே அதிகரிக்கும்.
இதாவது பரவாயில்லை, ஒரு $25,000 என்று சொன்னாலும் இன்னும் ஒரு கேஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் $60,000 பே பண்ணாமல் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி சொல்லிக்கொண்டே போகலாம். யாருமே தங்களுக்கு நடக்கிற இந்த மாதிரி விடயங்களை வெளியில் வந்து சொல்கிறதே இல்லை. ஸோ மொத்தத்தில் இங்கே இருக்கிற mortgage சிஸ்டத்தை தான் சேஞ்ச் பண்ண வேண்டும். மக்களுடைய 100 வீதத்தில் 70 வீத இன்கம் வந்து மோட்கேஜுக்கும் ரெண்ட்டுக்கும் தான் போகின்றது. மிச்ச 30% தான் உங்களுக்கு அன்றாட வாழ்க்கைக்கான தேவைகளாக இருக்கின்றது. ஒரு அஃபோர்டபுளான லைஃப் Canada வில் வரணும் என்று சொன்னால் இந்த mortgage சிஸ்டம், இந்த ரெண்டல் சிஸ்டத்தை மாற்றினால் மட்டும்தான் அது நடைமுறைக்கு கொண்டு வரலாம். Mortgage சிஸ்டத்தை மாற்றினால் ரெண்டல் சிஸ்டமும் ஆட்டோமேட்டிக்காக மாறும். Mortgage ஒரு real estate லோன் அல்ல. கையெழுத்து வச்சிட்டீங்கன்னு சொன்னால் வாழ்நாள் முழுவதும் உங்களை அடிமை போல வேலை செய்ய வைக்கும் ஒரு நுட்பம். மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.